ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலையரசி அம்மா கிளம்பிருச்சு, நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலையரசி அம்மா வந்து பொங்கலுக்கு வந்து அரிசி, இந்த பருப்பு, வெல்லம் எல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் ஜாமான் வாங்கணும், பொங்கல் ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வா கலையரசி வாங்கி தரேன், நீனு வீட்டில் சும்மா தானே இருக்க, வா சாயங்கால நேரத்தில் அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கேங்க. இந்த தலை சீவுறது மட்டும் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. கொத்து கொத்தா கொத்து கொத்தா மே கீழே தரையில் முடி கொட்டி கிடக்கு. நம்ம வீட்டில் பச்சை தரையாக இருக்கும், சென்னையில் கொஞ்சம் முடி கிடந்தா தெரியாது. கலையரசி வீட்டில் டைல்ஸ் வெள்ளை கலரில் இருக்கிறனால க்ளியராக தெரியுது. வயிறு எரியுது. வேறு என்ன பண்ண முடியும்? வயிற்றுச்சலுக்கு தண்ணியை தான் குடிக்க முடியும், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. குடிச்சிட்டு கிளம்பிட்டு கலையரசி ஒரு கட்டப்பை எடுத்துக்கிட்டு அப்படியே நடந்து போகிற தூரம் தாங்க. சாயந்தரம் வெயில் இல்லாமல் மழை இல்லாமல் அஞ்சு மணிக்கு நல்லா நிழலாக இருந்தது. சூப்பர் மார்க்கெட்டுங்கிறது நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் போய் பஸ் ஏறி போய் வாங்குற அளவுக்கு தான் முன்னாடிலாம் இருந்தது. இப்போ வந்து வீட்டுக்கிட்டே திறந்துட்டாங்க சோழன் சூப்பர் மார்க்கெட்டுன்னு. கொஞ்சம் ஒரு வருஷத்தை கணக்கில் ஆகுது திறந்து. இப்போல்லாம் கலையரசி அம்மா இங்கே தான் போய் ஜாமான் வாங்குறாங்க. கலையரசி அம்மாவுக்கும் பக்கத்துலேயே இருக்கிறதுனால அப்பாவும் அவங்களும் போய் வந்துடுவாங்க. சரி இப்போ நான் இருக்கிறதுனால நான் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்கலான்ட்டு கொண்டு போன கட்டை போய் வெளியில் கொடுத்து அப்படியே உள்ள கலையரசி போய் வாங்க கலையரசி அப்படின்னு சொல்லியாச்சு. கலையரசி அப்படியே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு, அன்னடி அந்த விலை போட்டிருக்கு, இந்த விலை போட்டிருக்கு, இந்த விலை போட்டிருக்குங்குது. அது இந்த பொங்கல் நேரத்தில் ஒவ்வொரு கடையிலையும் கூட்டத்தை சொல்லவே வேண்டியதில்லை. அது மல்லிகை கடையிலேயே சூப்பர் மார்க்கெட்லேயே தான் நம்ம கூட்டம் பொங்கி வழியுது. எல்லாம் அந்த பொங்கல் பர்ச்சேஸ் பொங்கல் பர்ச்சேஸுன்னு. அதுக்கப்புறம் ஜவுளி கடை, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல். ஜுரம் ஜுரம் ஜுரம்னு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக குமியுது. நான் பட்டுக்கோட்டையிலே இது அஞ்சு டாக்டரை பார்த்தாச்சு. அதனால் ஒரே ஹாஸ்பிட்டலாக கூட்டமாக இருக்கிறது மட்டும் எனக்கு தகவல் தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கலையரசிக்கு என்னென்ன ஜாமான் தேவையோ அந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நான் பில் போட்டு வரேன் அப்படின்னா அதுக்குள்ளே அது கால் வலி வந்துட்டு ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்துருச்சு ஃபோன் பேசிக்கிட்டு. பில்லை போட்டு முடிச்சு வெளியில் வந்துட்டு நான் ஆட்டோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. போகையில் ஆட்டோவில் ஏற்றிட்டு போயிடலாம் ஜாமானா, ஏன்னா வரும்போது நடந்து வந்தாச்சு, போகையில் ஜாமானை தூக்கிட்டு போக முடியல. ஆட்டோ பிடிச்சிட்டு கலையரசியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கலையரசி ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டு குடிச்சிக்கிட்டே ஜாமானை சரி என்னென்ன ஜாமான் வாங்கி இதுக்கான பர்ச்சேஸாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பியை குடிச்சிட்டு அப்படியே இது லிஸ்ட்டு எடுத்து கணக்கு போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த பையன் வந்து என்னை வீடியோ எடுத்து விட்டான். நான் கண்ணாடி போட்டிருக்கேன், அதை வேறு வீடியோவில் காமிச்சு விட்டுட்டாங்க. நமக்கு கொஞ்சம் கிட்ட பார்வை தூர பார்வை அந்த பார்வையெல்லாம் இல்லை, எழுத்து கண்ணாடி போட்டுக்கிட்டு பார்த்தா கொஞ்சம் பெருசாக தெரியும், அதனால் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்து அந்த பையன் அதை வீடியோ எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டு என் பையன் வந்து அதை வீடியோ வேறு எடுத்துட்டான். பரவாயில்ல இருந்துட்டு போட்டு ஜாமான்லாம் சரி பண்ணி வச்சாச்சு. Okay bye.